நிலத்தில் வாழும் மனிதர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். நிலத்தில் என்றால் நிலத்திலும் காடுகளிலும் மலை உச்சிகளிலும் வாழக்கூடிய மனிதர்களை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் மனித இனத்தில் பஜாவ் என்று ஒரு பழங்குடி இனம் இருக்கிறது. அந்த பழங்குடி இனத்தினுடைய வாழ்க்கை முழுவதும் கடலிலேயே இருக்கிறது. கடலிலேயே பிறந்து, கடலிலேயே வளர்ந்து, கடலிலேயே மரணிக்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த பஜாவ் இனம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பஜாவ் இனம் எங்கு வாழ்கிறது என்றால், இந்தோனேஷியா, மலேசியாவை ஒட்டிய கடல் பகுதிகளில் இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நிலத்திற்கு வருவதற்கு அஞ்சுகிறார்கள். கடலிலேயோ கடலில் வீடு கட்டி அல்லது கடலில் அந்த படகுகளை அமைத்து கொண்டு கடலுக்குள்ளேயே வாழ்ந்து, கடலில் கடலையே வாழ்வாதாரமாக கொண்டு கடலில் உண்டான மீன்களை பிடித்து உண்பதையே இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை செலவுக்காக பயன்படுத்திக் கொள்கின்றனர். சில நேரங்களில் அவர்களால் பிடிக்கப்படுகின்ற மீன்களை பிறருக்கு கொடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டாலோ, அதை கொடுத்த கொடுத்துவிட்டு சில பண்டமாற்றுகளை செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டால் மட்டுமே இவர்கள் கரைக்கு வந்துவிட்டு அந்த வேலை முடிந்ததும் மீண்டும் கடலுக்குள் சென்று விடுகிறார்கள். அப்ப இவர்களுடைய வாழ்க்கையினுடைய நூறு சதவீத பகுதி கடலிலேயே கழிகிறது. கடலிலேயே இவர்கள் நீச்சல் அதிக நீச்சல் அடிக்கும் ஆற்றலை பெற்றிருக்கிறார்கள். அதிக நேரம் மூச்சை அடக்கி கொண்டு ஆழ்கடலுக்குள்ள நீண்ட ஆழத்துக்குள்ள சென்று வரக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறார்கள். இந்த ஆற்றல்களை பயன்படுத்தி அவர்கள் மீன்களை பிடித்து அல்லது கடலில் உள்ள இவர்களுக்கு தேவையானவற்றை பிடித்து இவர்கள் உணவுகளாக மாற்றிக் கொள்கிறார்கள். சில நேரங்களில் இவைகளெல்லாம் அதிகமாகி விடுகின்ற பொழுது வேறு ஏதாவது பொருட்கள் இவர்களுக்கு தேவைப்பட்டால் அந்த மீன்களை கொடுத்து கொண்டு கரைக்கு வந்து மீன்களை கொடுத்து கொண்டு அதற்கு மாற்றாக இவர்களுக்கு என்ன தேவையோ அதை பெற்றுக்கொண்டு உடனே கடலுக்குள் சென்று விடுகிறார்கள். ஆக இந்த பஜாவ் இனம் என்பது கடலில் பிறந்து கடலில் வளர்ந்து கடலிலேயே மரணிக்கக்கூடிய ஒரு சமூகமாக இருக்கிறது.